Thaiveedu, August இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மாணவர்களின் ஆளுமையில் செல்வாக்குச் செலுத்தும் நல்லாசான்கள். எழுதியவர் அகமட் பிஸ்தாமி. வாசிப்பவர் மனால் குர்ஷித். ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் எண்ணற்ற மனிதர்கள் காத்திரமான செல்வாக்கு செலுத்தும் தன்மையை கண்டுகொள்ளலாம். பலருக்கு வாழ்வின் திருப்பு முனையாக மிகச்சிறந்த ஆசான்கள் அமைவதுண்டு. வாழ்க்கை போக்கை, பாதையை, பயணத்தை, இலக்கை மாற்றிவிடக்கூடிய பேராற்றல் மிக்கவர்களாக அந்த ஆசான்கள் செயற்பட்டு இருப்பார்கள். அவர்களுடைய கற்பித்தல் முறைகள் மாத்திரமன்றி அவர்களது நடை, உடை, பாவனை, வாழ்க்கை முறை, ஆகர்ஷணம், பிரச்சினைகளை அணுகும் விதம், அரவணைக்கும் விதம், கையாளும் விதம் போன்றவை மாணவர்களின் வாழ்க்கை போக்கிலே தாக்கத்தை, செல்வாக்கை, மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய இளம் தலைமுறை சட்ட ரீதியாக தமது வாழ்வில் பெரும்பாலான நேரங்களை கழிப்பதும் கடத்துவதும் பாடசாலையில் தான். ஆறு வயது தொடக்கம் கிட்டத்தட்ட பதினெட்டு வயது வரை காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை அவர்களது முழு வாழ்வும் பாடசாலைகளில் தான் கழிகின்றன. உடலியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, சமூகவியல் ரீதியாக அவர்களில் பரிபூரண ஆளுமை உருவாக்கம் நிகழும் பருவம் இதுதான். இவர்களது வாழ்வை நெறிப்படுத்தி செப்பனிட்டு வடிவமைப்பதில் ஆசிரியர்களுக்கு கணிசமான பங்களிப்பும் காத்திரமான பணிகளும் காணப்படுகின்றன. எதிர்கால தலைமுறை வகுப்பறையில் தான் உருவாக்கப்படுகின்றது. அவர்களை உருவாக்கும் தார்மீக கடப்பாடு ஆசிரியர்களுக்கு உண்டு என்பது மறுக்க முடியாத உண்மை. மாணவர்களை உளவியல் ரீதியாக அணுகினால் மட்டுமே அவர்களுடைய திறன்களையும் திறமைகளையும் முழுமையாக வெளிக்கொணர்ந்து அவை பற்றி விழிப்பூட்டி அவற்றினூடாக பயன்களை பெற முடியும். இதனை கனகச்சிதமாக செய்யக்கூடிய பொறுப்பு வாய்ந்தவர்களாக ஆசிரியர்கள் தான் காணப்படுகின்றார்கள். தமது பட்டம், பதவி, செல்வாக்கு, கல்வி நிலை போன்றவற்றிலிருந்து சற்று கீழ் இறங்கி வந்து நட்பு ரீதியாக இளம் தலைமுறையினரை அணுகி அரவணைக்கின்ற பொழுது அவர்களை மிகச்சிறந்த பாதையில் இலக்கு மையப்பட்ட ஆளுமைகளாக வடிவமைக்க முடியும். பொறுப்புணர்வோடும் கடமைப்பாட்டோடும் இளம் தலைமுறையினரை உருவாக்கும் உள்ளார்ந்த ஊக்கிகளாக ஆசிரியர்கள் தான் காணப்படுகின்றார்கள். எதிர்காலத்துக்கு தேவையான மிகச்சிறந்த தலைமைத்துவ பண்பு கொண்ட புலமையாளர்களை, செயற்பாட்டாளர்களை, புத்தக சிந்தனை கொண்டவர்களை உருவாக்கும் திடசங்கற்பம் கொண்டவர்கள் ஆசிரியர்கள் தான். மாணவர்களின் திறன்களுக்கு ஏற்ப வரம்பு வரையுறைகளோடு அவர்களை வழிநடத்தும் பொறுப்பும் ஆசிரியர்களை சார்ந்தது. ஆசிரியர் பணி தொண்டா சேவையா என்பது ஒரு புறம் இருக்கு. அதன் மூலம் சமூகம் பெறத்தக்க பயன்கள் எக்கச்சக்கமானவை, ஏராளமானவை, தாராளமானவை.
மாணவர்களை மிகச் சிறப்பான முறையில் கல்வி சார்ந்தும் உலகளாறு சார்ந்தும் உருவாக்குவதென்பது அடுத்த தலைமுறை ஆரோக்கியமானவர்களாக, சிந்தனை செழுமை மிக்கவர்களாக, வளமானவர்களாக உருவாக்குவதனை நோக்கமாக கொண்டதுதான். வெறுமனே காகித தகைமைகள் கொண்டவர்களாக பரீட்சை மையப்பட்டு மூளைச்சலவை செய்யப்பட்ட நபர்களாக மாணவர்களை உருவாக்குவதில் எந்த பயனும் இல்லை. வாழ்வை எதிர்கொள்வது எப்படி? வாழ்வின் நெருக்கடிகளை, சவால்களை சூட்சுமமான முறையில் கையாண்டு அவற்றுக்கு தீர்வை கண்டு முன்னோக்கி நகர்வது எப்படி என்று வாழ்வியல் பாடங்களை நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டியவர்கள் ஆசிரியர்கள். பரீட்சைகளில் உயர்ந்த பெறுபேறுகளை எட்டக்கூடிய எத்தனையோ திறமைசாலிகள் வாழ்க்கை பயணத்தில் அதன் நெருக்கடிகளுக்கு மத்தியில் வாழத் தெரியாது, நகரத் தெரியாது, தற்கொலை வரை செல்கின்றனர். ஆனால் காகித தகைமைகள் எதுவுமற்ற நிலையில் வாழ்க்கை நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் திராணி கொண்ட இளம் தலைமுறை வாழ்வில் உயர்ந்து உச்சம் தொட்டு சாதனைகளை புரிந்து உலகிற்கு எடுத்துக்காட்டாக இருந்துள்ளனர், வரலாறு படைத்துள்ளனர். இவர்களுக்கு பின்னாலும் மிகச் சிறந்த நல்லாசான்கள் செயற்பட்டு இருப்பதை வரலாறு எமக்கு தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் மாணவர்களில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஆசிரியர்கள் உடன்பாடான கருத்துக்களை, சிந்தனைகளை, ஊக்குவிப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். மாணவர்கள் தலைவடுகின்ற பொழுது, விரக்தி அடைகின்ற பொழுது, சோர்வடைகின்ற பொழுது அவர்களை அவர்களின் பாட்டில் விடாமல் அவர்களை அணுகி அரவணைத்து முன்னோக்கி இழுத்து சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய நெஞ்சுரத்தை, வலிமையை, ஆத்ம சக்தியை அவர்களுக்கு கொடுத்து முன்னோக்கி தள்ளிவிடுகின்றனர். கல்வி வாழ்வில் பரீட்சையில் சில போது சித்தி அடையாமல் தோற்று போனாலும் கூட வாழ்க்கையை எதிர்கொண்டு வெற்றி கொள்ளக்கூடிய ஆளுமைகளாக, யுக புருஷர்களாக, வரலாறு படைக்கக்கூடியவர்களாக இளம் தலைமுறையினர் உருவாக்குவதுதான் ஆசிரியர்களின் மகத்தான பணி. வகுப்பறையில் நான்கு சுவர்களுக்குள் மாத்திரம் கற்றுக்கொள்வதை முன்னெடுப்பவர்கள் நல்லாசன்களாக இருக்க முடியாது. பாடசாலைக்கு வெளியில் கற்றுக்கொள்வதை நிறுத்துவதும் ஆரோக்கியமானதாக அமையாது. கல்வி பணியும் பயணமும் தொடர வேண்டும். வாழ்நாள் நெடுகவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நடைமுறை வாழ்வில் இருந்து எதிர்கால வாழ்வை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். வெற்றி பாதையை நோக்கி முன்னோக்கி நகர வேண்டும். இவை போன்ற உடன்பாடான கருத்துக்கள் வழியாக மாணவர்களது தனிப்பட்ட வாழ்வையும் சமூக வாழ்வையும் குடும்ப வாழ்வையும் அமைத்துக் கொள்வதற்கு வழிகாட்டக்கூடிய நல்லாசான்கள் தான் இன்றைய உலகில் நமக்கு தேவைப்படுகின்றன. மாணவர்களை மட்டம் தட்டி மண்டையில் கொட்டி வாய்க்கு பூட்டு போட்டு அவர்களது சிந்தனைக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய ஆசான்கள் ஒருபோதும் நல்லாசான்களாக, திறமையான ஆசான்களாக இருக்க முடியாது.
அவர்கள் தமது அறிவுச்சறுக்கின் வழியாக மாணவர்களது சிந்தனையை முடக்கிவிடக்கூடிய திணிப்பை தான் செய்வார்களே ஒழிய மாணவர்கள் இயல்புக்கும் ஆற்றலுக்கும் தேவைக்கும் ஏற்ற கல்வியை கொடுக்கும் ஆற்றல் அற்றவர்கள் என்றுதான் கூற வேண்டும். சமகால வகுப்பறைகளும் வாழ்வியல் நெருக்கடிகளும் குடும்பவியல் பிரச்சினைகளும் சற்றேனும் தணிய வேண்டுமாயின் வளரிளம் தலைமுறையினரை ஆளுமை மிக்கவர்களாக வகுப்பறை வழியாக உருவாக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க ஆசான்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மையாக உள்ளது. இதனை ஒட்டுமொத்த சமூகமும் உணர்ந்து கொண்டால் எண்ணற்ற சமூகவியல் சிக்கல்களை, தோல்விகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும்.